ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தாச மார்க்கம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருள் என்று இருப்பது ஒரே கடவுள் என்பதை நாம் உணர வேண்டும் என்பதற்காக இந்த பாடலை கூறியுள்ளார். இதோ அந்த பாடல். அது இது ஆதி பரம் என்று அகல்வர், இது வழி என்று அங்கு இறங்கினர் இல்லை. விதி வழியே சென்று வேந்தனை நாடு, அது இது நெஞ்சில் தணிகின்றவாறே. அது இது ஆதிப்பரம் என்று அகல்வர். இங்கே அகல்வர் என்றால் நீங்குவர். அது இது ஆதிப்பரம் என்று அகல்வர் என்றால் ஆதியாகிய முழு முதற் கடவுள் அது இல்லை, இது இல்லை, அது இல்லாமல் இதுவா, இது இல்லாமல் அதுவா என்று சிலர் தடுமாறி திரிவார்கள். இது வழி என்று அங்கு இறங்கினர் இல்லை. இதுவே ஆதியாகிய முழு முதற் கடவுள், இதனை வழிபடுதலே முறை என்று துணிந்து சொல்பவரும் பணிபவர்களும் இந்த உலகத்தில் இல்லை. விதி வழியே சென்று வேந்தனை நாடு. எனவே உங்களுக்கென்று விதிக்கப்பட்ட வழிமுறையிலே சென்று உங்களுக்கு தேவையான பரம்பொருளான தலைவனை நீங்கள் அடையுங்கள். அது இது நெஞ்சில் தணிகின்றவாறே. இந்த வழிமுறைதான் அது இது என்று நம் முழுமுதற் கடவுள் என்ற சந்தேகத்தையும் தடுமாற்றத்தையும் போக்கவல்ல சிறந்த வழி என்று கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அது எது என்று ஆதிபரம் என்று அகல்வர், இது வழி என்று அங்கு இறைஞ்சினர் இல்லை. விதி வழியே சென்று வேந்தனை நாடு, அது இது நெஞ்சில் தணிகின்றவாறே. ஆதியாகிய முழுமுதற் கடவுள் அது இல்லை இது என்றும், இது இல்லை அது என்றும் சிலர் தடுமாறுவார்கள். இதுவே ஆதியாகிய முழுமுதற் கடவுள், இதனை வழிபாடுதலே முறை என துணிந்து பணிபவர்கள் இங்கு யாரும் இல்லை. எனவே உங்களுக்கென்று விதிக்கப்பட்ட வழிமுறையில் சென்று தலைவனை அடையுங்கள். அதுவே அது இது என்று நம் மனதில் வரும் எண்ணங்களையும் தடுமாற்றங்களையும் போக்கவல்ல சிறந்த வழி என்று கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.